அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பான சகோதரர்களே, அருமை பெரியோர்களே, இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து fly Nujum Umrah and tour சார்பாக இங்கே கிட்டத்தட்ட எழுபது ஹாஜிமார்கள் நாம் அழைத்து வந்திருந்தோம். அந்த ஹாஜிகளில் ஒருவர் நம்முடைய மிகப்பெரிய நண்பர், அபிமானி, நம்முடைய மஹல்லாவை சேர்ந்தவர் அன்பு சகோதரர் ஜாகிர் ஹுசைன் பாய் அவர்கள் நம்மோடு பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர் கல்லூரிகளிலே ப்ரொஃபஸராக இருந்து பயண பணியாற்றியவர். மாஷா அல்லாஹ். அவருடைய மனைவியும் ஆசிரியையாக இருந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்கள்ட்ட நம்முடைய நிறுவனத்தை பற்றி மட்டுமல்லாம இங்க அவங்க என்ன விஷயத்தை ஃபீல் பண்ணாங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜாகிர் பாய், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. நல்லா இருக்கேன்.
மாஷா அல்லாஹ்.
நான் வந்து
நீங்க எப்படி வந்து இந்த umrah பயணத்தை சூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்?
இந் நான் முதல்ல வந்து இதை வந்து இங்கே வந்து சவுதி வர்றதுக்கோ இல்லை மெக்கா மதீனா பார்க்குறதுக்கோ ரொம்ப ஆவலாக தான் இருந்தேன். ஆனால் நம்மளோட உடல் வலிமை இந்த இதெல்லாம் நினச்சி ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபீலே இல்லாமல் ஏதோ நம்ம ஃபேமிலி மாதிரி இருந்து நம்மளை வந்து க நல்லபடியாக பார்த்து நல்ல முழு திரு முழு மனது திரு திருப்தியோட நல்லபடியாக இருந்துச்சு. எனக்கு அந்த பயமே இல்லாமல் இன்னும் பல நாள் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி ஆசை உண்டா உண்டாயிருச்சு அது நம்மளுக்கு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நீங்க எப்படி தனியா வந்தீங்களா இல்ல?
நான் வந்து இப்போ வந்து அம் ஒய்ஃபோட வந்திருக்கோம்.
மாஷா அல்லாஹ், குடும்பத்தோட வந்துறீங்க.
ஆனால் ஆக்சுவலாக வந்து நம்ம அம்மா ஃபேமிலியோடு வரணும்னு தான் எனக்கு ஆசை.
அல்ஹம்துலில்லாஹ்,
பட் அந்த ஒரு ஃபீலே இல்லாமல் என்னோட மகன் மாதிரி என்னை வந்து ஹஸ்ரத் பார்த்துக்கிட்டாரு.
மாஷா அல்லாஹ்,
அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார்.
நீங்க மக்கால வந்து நிறைய நீங்க தவாஃப் செஞ்சிருப்பீங்க, umrah செஞ்சிருப்பீங்க.
ஆமாம்
இந்த மக்களை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் நடமாட்டிக்கிட்டே இருக்கிறத, அப்படி ஒரு கூட்டம் போச்சுன்னா இன்னொரு கூட்டம் வர்றது, ஒரு கூட்டம் umrah செஞ்சதுன்னா இன்னொரு கூட்டம் உம்ராவை முடிக்கிறது, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நீங்க அதுல என்ன ஃபீல் பண்றீங்க? உங்க உங்களுடைய வயசு ஏஜ்டு பீப்புள்ல ஒரு ஆளா இருக்கிறீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க தமிழக மக்களுக்கு, ஹாஜிகளுக்கு, இங்க மக்காவுக்கு வரக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க நீங்க?
நான் வந்து இன்னும் தவாஃப், இன்னும் umrah, இன்னும் நிறைய பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். பட் என்னோட உடல் வலிமை முடியாதனால ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதே இது நான் வந்து இன்னும் ஒரு சீக்கிரம் வந்திருந்தோன்னாக்கா, வயசு கம்மியாக வந்திருந்தோன்னாக்கா இன்னும் ஜாஸ்தியாக என்னோட இதில் வந்து நம்ம ஸ்வாப் பண்ணி கிடச்சிருக்கோம் நம்மளுக்கு இன்னும். அதுதான் நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அதுல ஒன்றும் குறை இல்லை.
ஆமாம்
இந்த வயசுலையும் நீங்க வந்து இபாதத் செஞ்சது அல்லாஹ் உங்களுடைய தேர்வு செஞ்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை கபூல் செஞ்சுட்டான்.
ஆமாம் ஆமீன்.
நீங்க நியத்து வைங்க, எப்படி உம்ராவுக்கு வந்திருக்கீங்களோ இதே மாதிரி ஹஜ்ஜிக்கு வரணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும்.
ஆமாம் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா ஹஜி?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ். நல்லபடியா நீங்க உங்களுடைய umrah இது முதல் உம்ராவா?
ஆமாம், மொதல் முறை எனக்கு.
மாஷா அல்லாஹ்.
ஆமாம்,
நீங்க எப்படி தனியா வந்தீங்களா, குடும்பத்தோட வந்தீங்களா?
நான் ஃபேமிலியில் வந்தேன். நான், என் ஒய்ஃபு, என் பையன் மூணு பேர் வந்தோம் நாங்கள்.
எப்படி ஃபீல் பண்றீங்க அந்த மக்காவினுடைய மண்ணை?
அதாவது இந்த umrah வந்து மனநிறைவு தந்துச்சு எனக்கு. மன அதாவது பெருமைக்கு சொல்ல வேண்டாம், மனநிறைவு தந்துச்சு.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
நான் எதிர்பார்த்தோடு அதிகமாக எல்லா தவாப்பையும் செய்கிற மாதிரி இருந்துச்சு.
அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
நான் நாலு umrah பண்ணியிருக்கேன். நான் இங்கே உள்ள வந்து வரலாற்றெல்லாம் நமக்கு நல்லபடியாக எடுத்து சொன்னாங்க. நம்ம பயானில் கேட்கத்தோடி நேரில் வந்து அந்த இடத்துல நின்று பார்க்க சொல்லும் போது நமக்கு உணர்வுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு வரணும்னு நமக்கு ஆர்வம் அதிகமாகிட்டே போகுது. வாழ்நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம அந்த இடத்த வந்து பார்க்கணும், துவா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் பண்ணதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு தந்திருக்காங்க. அது மாதிரி மக்காவுக்கு நம்ம மிக அருகிலே தான் இருக்குது. நமக்கு நம்ம தவா பண்ணுறது வந்து எல்லாமே நம்ம ஈஸியாக தான் இருக்குது நமக்கு. மற்ற இடத்துல சொன்ன மாதிரி ரொம்ப லாங்கில் இல்லாமல் ரொம்ப அரு அருகாமையிலே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் வச்சுருக்காப்புல. ஆனால் தவாப் செய்யறதுக்கும் நம்ம வந்து ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதுக்கும் நம்ம எனக்கு இலகுவாக இருந்துச்சு எங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்க வந்து குடும்பத்தோடு வந்திருக்கீங்க. எத்தனையோ இடங்களுக்கு ஊர்களுக்கு நம்ம குடும்பத்தோட பயணிச்சிருப்போம். ஆனா இந்த மண்ணுக்கு குடும்பத்தோட நீங்க வந்ததை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதாவது அல்லாஹ்வுடைய இப்போ பெரிய நியமத்து நமக்கு. மற்ற இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு க டிஸ்பிளேயில் பார்க்குற மாதிரி தான். ஆனால் இது வந்து மனநிறைவு தர்றது வந்து இதுதான். ஏன்னா மற்ற இடத்துக்கு போனோம்னா அது அடுத்த நாள் நம்ம மறந்துடுவோம். ஆனால் இது வந்து மறுபடியும் எப்போ வருவோம் அப்படின்னு நமக்கு தோன்ற இடம் ஒரு இடம் வந்து இந்த மக்கா மட்டும்தான். இங்கே வந்து நமக்கு வந்து திரும்ப திரும்ப வர வர நமக்கு வந்து ஆர்வம் அதிகமாகிட்டே போகுது. இப்போ நாங்கள் உம்ராக்கு வந்திருக்கோம், இன்ஷா அல்லாஹ் அதில் ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கு நீயத்து வச்சுருக்கோம். அல்லாஹ் அதை கபலாக்கி தருவான் நாங்கள்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. அதாவதுங்க அன்பான பெருமக்களே, நம்ம நாடுகளுக்கு பல இடங்களுக்கு போறோம், குடும்பத்தோடு போறோம், பல சுற்றுலா தலங்களுக்கு போறோம். ஆனா இவ ஹாஜி சொன்னதுலேருந்து நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு உணர்வு பூர்வமான மறக்க முடியாத நிகழ்வை, ஒரு உள்ளத்தோடு டச்சான ஒரு ஒரு பயணமாக இந்த குடும்பத்தோடு umrah செய்யறது அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இன்ஷால்லா எதிர்வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பா குடும்பத்தோடு உம்ராக்கு வர்றதுக்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடுங்க.
ஆமீன், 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 ஆமீன்.
அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய Fly Nujum Umrah and டூர்ஸினுடைய அந்த சேவைகளும் அவங்க செஞ்சு கொடுத்த உங்களுக்கான வசதிகளும் எப்படி இருந்துச்சுன்றதை மக்களுக்கு நீங்க சொல்லுங்க.
அதாவது சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. அதாவது உணவுலேருந்து பார்த்தீங்கன்னாலும் ரூம்புலேருந்து பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ், குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. சர்வீஸ் வந்து அசர்த்து வந்து நமக்கு கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. நம்ம வந்து ஒரு இடத்த விட்டு வந்துக்குங்கிற ஃபீலிங்கே இல்லாமல் இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு சாப்பாடு, தண்ணி எல்லா விஷயத்துலையுமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
வந்துடலாம், வந்துடலாம்.
நீங்க இந்த நிறுவனத்தை நீங்க உங்களுடைய உம்ராவுக்கு தேர்வு செஞ்சதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பான கூலியை தரட்டும்.
ஆமீன்.
தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அலைக்கும் சலாம்.
என்ன நல்லா இருக்கீங்களாண்ணே?
அல்ஹம்துலில்லாஹ்,
எப்படி உங்களுடைய umrah பயணம் சிறப்பாக இருந்துச்சா?
சிறப்பாக இருந்தது.
மாஷா அல்லாஹ். umrah வந்து நீங்க எப்படி செஞ்சீங்க? எத்தனை umrah செஞ்சீங்க?
நான் வந்து நம்ம பிளேஜூம் மூலியமாக நாலு umrah கொடுத்தாங்க.
மாஷா அல்லாஹ்,
நாலு umrah அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
umrah சர்வீஸ்ல வேற என்ன மாதிரியான சர்வீஸை நீங்க இங்க பாத்தீங்க? உங்களுடைய ரூம் ஃபெசிலிட்டிஸ், சாப்பாடு, இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் மக்களுக்கு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுனால அந்த தமிழ்நாட்டோட ஃபுட்டு நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கிடச்சிது.
ஆ சரிங்க.
வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையும் மாஷா அல்லாஹ் எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆ மாஷா அல்ஹம்துலில்லாஹ்,
சாப்பாடு விஷயத்தில், தங்குற விஷயத்துலையும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நல்லபடியாக கவனிச்சுட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ரெண்டாவது நம்ம கூட வந்த அஜர்த்துமார்கள் வந்து நம்மளை வந்து வழி நடத்துகிற முறை, அவங்க கூட்டி போய் ஒவ்வொரு இடம் சொன்ன முறை எல்லாமே நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியாக இருந்தது.
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
நமக்கு தெரியாதது நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் பொறுமையாக நின்று ஒவ்வொரு இடத்தையும் பற்றி, அந்த இடத்துல உள்ள வரலாறை பற்றி அதெல்லாம் வந்து சிறப்பாக சொன்னாங்க. நாங்கள் கூட்டி போகிற ட்ராவலில் லைட்டாக தூங்கினாலும் அவங்க முழிச்சிருந்து அந்த இடம் வந்த உடனே அதை நீர் வண்டி நிறுத்த சொல்லி எங்களையும் எழுப்பி விட்டு மைக் மூலியமாக அனௌன்ஸ் பண்ணி அது திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறையா விஷயம் தெரிஞ்சிட்டாச்சு.
மாஷா, ரொம்ப சந்தோஷம். இந்த Flynujum Travels நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கு நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ரொம்ப பெரிய துவாக்களையும் இந்த புனிதமான மண்ணிலிருந்து நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் அல்லாஹுடைய அருளால தமிழ்நாட்டிலிருந்து எக்கச்சக்கமான ஹாஜிகள் வந்து மாதம் மாதம் உம்ராவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இது அடுத்தடுத்த காலங்களில் உம்ராவினுடைய ஆர்வத்தையும் அதே போன்ற ஹஜ்ஜினுடைய விஷயத்துல ஆர்வத்தையும் வர்றதுக்கு உங்களுடைய கருத்தா நீங்க மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புங்க? நீங்க நிறைய காட்சிகள் அங்கே பார்த்துருப்பீங்க, மக்கள் வர்றதையும் அங்கே வந்து அவங்க அமல் செய்யறதையும் அவங்க செய்யக்கூடிய உம்ராவையும் அவங்க விடக்கூடிய கண்ணீரையும் அவங்களுடைய துவாக்களையும் நீங்க பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க இந்த umrah சம்பந்தமா ஹஜ்ஜி சம்பந்தமா இந்த இடத்துல இருந்து என்ன சொல்லணும்னு விரும்புறீங்கன்னு மக்களுக்கு சொல்லுங்க.
நம்ம umrah செய்ய வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது umrah செய்யணுங்கிற நியத்தோடு இருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ஆனால் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இன்ஷால்லா அடுத்தடுத்து நம்ம ஹஜ்ஜு umrah எல்லாம் சேர்ந்து நம்ம அடிக்கடி இங்கே இந்த புனித தலத்துக்கு வரணுங்கிற எண்ணம் வந்துருச்சு உள்ளுக்குள்ளே.
அல் அல்ஹம்துலில்லாஹ்,
ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம போய் நாலு முறையுமே காபாவுக்கு umrah செய்ய போகிறப்ப ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பிரம்மாண்டமாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால மேலும் மேலும் இன்னும் நம்ம அதை போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும், மறுபடியும் அடுத்து வரணும் இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ்,
அது மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக பண்ணணும்.
மாஷா அல்லாஹ். உங்களுடைய பேச்சிலேருந்தே எங்களுக்கு என்ன புரியுதுன்னா, எல்லா மக்களும் இளமையா இருக்கும்போதே அவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும்போதே இந்த அமலை செய்யணும்.
ஆ
ஏன்னா வந்து வயது முதிர்ந்த பின்னாடி இங்க வந்து செய்யறதை விட நம்ம சுறுசுறுப்பா இருக்கும் பொழுது இங்க வந்து நல்ல அமல்களை செய்யணுன்ற விஷயத்தை நீங்க சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தை நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு, இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் நாங்க சேர்த்துறோம். அல்லாஹு தாலா அடுத்தடுத்து தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகளிலிருந்து எல்லா மக்களும் இந்த மாதிரி umrah ஹஜ்ஜி போன்ற விஷயங்களை ஈடுபாட்டோடு இபாதத்தோடு நிறைவேற்றணும். அதுதான் நம்முடைய முக்கிய நோ கான்செப்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்மோடு பயணித்த சிங்கப்பூரை சேர்ந்த பூர்வீகம் தமிழ்நாடாக இருந்தாலும் சிங்கப்பூரில் அவருடைய குடும்பத்தோடு வசிக்கக்கூடிய இரண்டு ஹாஜிமார்கள் நம்மோடு வந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்கள்ட்ட நம்ம இதை பற்றி கேட்டுக்கலாம். ஹாஜிமா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
ஹாஜிமா நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன் ஹஸ்ரத்.
ஆஹ் நம்மளுடைய சர்வீஸில் நீங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த umrah பயணத்தில் இருந்து இணைஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
இதனுடைய சிறப்புகளை பற்றியும் உம்ரால் நீங்கள் எப்படி செஞ்சீங்க, அமல்கள்லாம் எப்படி உங்களுக்கு இருந்துச்சு, நம்மளுடைய நிறுவனத்தினுடைய பங்களிப்பு எப்படின்றத நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். Flynujum நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்தே நம்மளுக்கு வாட்ஸ்அப் மூலிமா என்னென்ன விஷயங்கள், என்னென்ன எங்கே போகணும், எங்கே வர்றது, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்ல மாதிரி பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள சந்தித்த பிறகு நாங்கள் இந்தியாவில் சந்தித்து ஹஸ்ரத் கூட நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இங்கே வந்துட்டோம், மக்காவுக்கு வந்தோம். ஆஹ் எல்லா வகையிலையும் எங்களை நல்ல உறுதுணையாக இருந்து எங்களை வழிகாட்டினாங்க. சதக்கத்துல்லா ஹஸ்ரத்தும் இருந்தாங்க, சித்திக் ஹஸ்ரத்தும் இருந்தாங்க. எங்கள் குரூப்பு பெரிய குரூப்பு, ஏ எழுபது எம் எழுபது ஜமா எங்களோட ஜமா. அது நல்ல மாதிரி வழி நடத்துனாங்க. எல்லா இடத்துக்கும் நாங்கள் போனோம். எக்ஸ்ட்ரா நாங்கள் ஏற்கனவே போயிருந்தாலும் இந்த வகையில் இந்த இந்த இது இந்த பயணத்தில் தான் நாங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு எங்களுக்கு அழைச்சிட்டு போனாங்க. நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. மாஷா அல்லா மாஷா அல்லா, கப கபத்தில் இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது எங்களுக்கே தெரியாது. ஸோ நாங்கள் நல்ல மாதிரி பார்த்துக்கிட்டோம்.
மனசு திருப்தியா இருக்கு எங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்
ஆமாம், சாப்பாடு வந்து பெஸ்ட், எக்ஸலன்ட்.
ஜஸாக்கல்
சாப்பாடு வந்து எங்களுக்கு எல்லாம் இந்தியன் ஃபுட் தான். எல்லாம் நல்ல மாதிரி சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். நாங்கள் எங்களுக்கு அந்த ஜியாரா செய்கிறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி தேவைப்பட்டது. அது அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு வயிறார சாப்பிட்டு நாங்கள் நல்ல மாதிரி ஜியாரா பண்ணோம். எக்ஸ்ப்ளனேஷனும் ரெண்டு ஹஸ்ரத்தும் பக்கம் பக்கம் இருக்கிறதா எங்களுக்கு நல்ல ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன கேட்டாலும், யார் என்ன கேட்டாலும் அவங்க கரெக்டாக அவங்களுக்கு பொறுமையோடு
பொறுமையோட அழகா அவங்க செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அது உங்க அசத்குமார் நினைச்சாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்
நிறைய அதிசு அது
அந்த அந்த டிராவல்ல உள்ள அவங்க போசம், அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஐஷாவும் அவங்க சாவுகளும் ரொம்ப தங்கமானவங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ஃப்ளை நுஜும் உண்மையிலே ரொம்ப அற்புதமானது.
இன்ஷா அல்லாஹ்
எங்களை எதிர்பார்க்கறதை விட நல்ல மாதிரி செஞ்சாங்க.
அவங்களுக்கு நிறைய அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, ரொம்ப
ரொம்ப சந்தோஷம்
உங்க
சந்தோஷமா இருக்கு.
ஹாஜிமா.
நீங்களும் அடிக்கடி இன்ஷா அல்லாஹ் எங்க மூலியமா நீங்களும் சவுதிக்கு அக்கா மதினாக்கு வர உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ். உங்களை மாதிரி ஹாஜிகளுடைய துவால தான் இந்த நிறுவனம் வளரப்போகுது.
மாஷா அல்லா, மாஷா
அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ். உங்க உங்களுடைய துவாவையும் மனசு குளிர வைக்கிறது தான் எங்களுடைய பணியா இருக்குது.
இல்ல அவங்க நல்ல மனசாரா அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன்னா இது வந்து அல்லாஹ்வுடைய புனித தலம். இது இங்க உங்களை அழைச்சிட்டு வரணும்னா இங்க வந்து உங்களுடைய துவாவையும் உயர்தரமான அந்த நன்மதிப்பையும் பெறணும் தான்.
ஆமா சார், ஆமா
வேற சர்வீஸ் மைண்ட்ல தான் இந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்க தவிர்த்து இதை தாண்டி வேற எந்த ஒரு பெரிய நோக்கமும் நம்மள்ட்ட இல்லை.
ஆமா அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப ஜசாக்கல்லா.
அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்க சிங்கப்பூர்ல இருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல இந்த நிறுவனத்தை சூஸ் பண்ணி நீங்க எங்களோட பயணிச்சு இவ்வளவு நாள் நீங்களும் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
ஆமா, மாஷா அல்லா.
அல்லாஹ் உங்களுக்கு இந்த சிறந்த பரக்கத்தையும் அருளையும் தரணும்னு நாங்க துவா செஞ்சுக்கிறோம்.
ஆமீன் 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 ஆமீன்.
இந்த ஃப்ளை ஃப்ளை நுஜும் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக
ஜசாக்கல்லா ஹைர்.
நல்லா
செஞ்சாங்க. அந்த ரெண்டு
மாஷா அல்லாஹ், மாஷா
அல்ஹம்துலில்லாஹ்.
முதலாளிமார்களும் ஷகுல் ஹமீதும் ஐஷாமாவும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
தம்பி அந்த அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தங்கமானவங்க
மாஷா அல்லா,
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ரொம்ப ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் சார்,
அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ஹஸ்ரத்.
மாஷா அல்லா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
உங்க ரெண்டு பேரும் அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லா ஹைர்.
மீண்டும் மீண்டும் நீங்கள் எங்க கூட வர்றதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா
ஆமீன் ஆமீன் ஆமீன்
ஆமீன் ஆமீன்.
அல்லாஹ்.
ஆமீன் ஆமீன்.
சக்கலாயிரம் ஆசைப்படுறோம்.
நாங்களும் இன்ஷா அல்லாஹ் ஃபேமிலியோட வரணும்னு ஆசை இருக்கு ஹஸ்ரத், சிங்கப்பூர்ல இருந்து.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் இந்த பாக்கியத்தை தரட்டும்.
ஆமீன் ஆமீன்.
உலகத்துல வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஒவ்வொருத்தரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் இந்த நசீபு தரணும்.
எல்லா மக்களும் இல்லாதவங்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நிரப்பா கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் துவா செய்யணும். ஆமீன் ஆமீன். ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஹஸ்ரத்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பான சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களிலும் மாதா மாதம் இந்த Flynujum Umrah & Tours-இலிருந்து umrah பயணம் ந- நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மாதங்களிலே கஸ்டமைஸாக கூட இந்த நிறுவனத்தின் வழியாக உம்ராவினுடைய இந்த அமைப்பை ஏற்படுத்தி தர்றோம். வாய்ப்புள்ளவர்கள் முழுமையாக இந்த ஸ்கிரீனில் தரக்கூடிய நம்பரை நீங்கள் பயன்படுத்தி தொடர்பு கொள்ள வேண்டுமாய் அன்புடன் வேண்டுகிறோம். வசலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஹாஜிகளே, அல்லாஹ்வுடைய அருளால் நம்ம அந்த umrah பயணம் கிளம்பி வந்து கிட்டத்தட்ட மக்காவினுடைய நாட்கள் முடிய போகுது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு இரு நாளில் மதீனாவுக்கு போக இருக்கிறோம். Flynujum Tours and Travels வழியாக இந்த இந்த மாதத்தினுடைய பயணத்தை நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கீங்க. எங்களுடைய சர்வீஸ் நிறையெல்லாம் அல்லாஹ்வுக்குரியது. எங்களுடைய சர்வீஸை பொறுத்தவரைய உங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தியா இருக்கும்னு நம்புறோம். நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க?
ஆமீன்.
மென்மேலும் இந்த நிறுவன வளர்த்துக்கு வளர்ச்சிக்கு துவா செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
மென்மேலும் பல இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஹாஜிகளை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கான சேவைகளை முழுமையா செய்யணும். நீங்க எல்லாரும் உங்களுடைய இந்த உம்ரால ஏன் சொல்றேன்னா, இந்த உம்ராவுடைய இறுதியில நீங்க கண்டிப்பா துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
ஒரு சில ஹாஜிமார்கள் சொன்னாங்க, நாங்க தவாஃப் செஞ்சு இந்த நிறுவனத்துக்காண்டி துவா செஞ்சிருக்கோம்னு. இது எந்த தன்னலமும் பாராமல் சுய நோ விளம்பரம் இல்லாம அல்லது சம்பாத்தியம் அந்த மாதிரியான குறிக்கோள்லாம் இல்லாம சர்வீஸ்ன்ற அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை நம்ம முன் வச்சிருக்கோம். அதுதான் நம்முடைய முன் முதன்மையான நோக்கமும் கூட. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதுவரை கிட்டத்தட்ட பதினைந்து வருஷமா நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான ஹாஜிகளை அழைச்சிட்டு வந்துட்டு போயிருக்கிறோம். நீங்க இன்ஷா அல்லாஹ் இந்த நிறுவனத்துக்காண்டி எல்லாரும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மென்மேலும் வளர துவா செய்யுங்க. அல்லாஹ் இந்த மாதிரி பல இட- சமயங்கள்ல நம்மளை இந்த இடத்துல சந்திக்க வைக்கணும். அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. செய்றீங்களா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தாலா ப- பரக்கச் செய்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் எல்லா விதமான வளங்களையும் தருவானாக.
ஆமீன்.
உங்களுக்கு தந்ததை போன்ற இந்த அருளை அல்லாஹு தாலா உங்களுடைய சந்ததிகளுக்கு தருவானாக.
ஆமீன்.
நம்மிலே யார் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே சென்று விட்டார்களோ அல்லாஹ்வுடைய மன்னரை விசாலமாக்குவானாக.
ஆமீன்.
நம்மள வந்திருக்கக்கூடிய பல நபர்களுடைய பிள்ளைகள் அல்லாட்ட போயிட்டாங்க. வந்திருக்கக்கூடிய பல நபர்களுடைய நாம வளர்த்த பிள்ளைங்க அல்லாட்ட போயிட்டாங்க. நம்முடைய குடும்பத்துல உள்ளவங்க அல்லாட்ட போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் அந்த வாய்ப்பை தரல. இருந்தாலும் நாம செய்யறோம் துவா, நாம செய்யற இந்த அமல், இதன் மூலமா அல்லாஹ் அவங்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவானாக. என்றென்றும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய தொழில் நிறுவனக்கும் என்றும் துணை நிற்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.